நமது கோரிக்கைகள் எல்லாம்
குடும்பத்தோட இருக்க வேண்டிய ஒரு இடத்துல கூட இன்னைக்கு நமக்கு மட்டும் அல்லாமல் நாளைய நம்ம சந்ததியருக்காகவும் சேர்த்து போராடுவதற்காகத்தான் இந்த உண்ணா நோன்பு லீவு நாளில் நம்ம கூடியிருக்கோம். அப்ப இதன் அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு உரிமைகளும் வந்து சாதாரணமா கிடைச்ச.
திரு நாகராஜன், திரு மா குமாரவேல், முனைவர் கா பால்பாண்டி. இன்றைய ஜாக்டோ ஜியோவினுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய உண்ணா நோன்பு போராட்டத்திலே.
ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில் ஆசிரியர்களுடைய பிரதான கோரிக்கைகள், தேர்தல் நேரத்திலே அறிவித்த வாக்குறுதிகளை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நிறைவேற்றாத காரணத்தினாலே பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மாவட்ட தலைநகரங்களிலே ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே உண்ணாவிரத போராட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களுடைய பிரதான கோரிக்கையான பங்கேற்பு ஓய்வு திட்டத்தினை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தினை உடனடியாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள், உயர்நிலை மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டினை களைய வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஆசிரியர்கள் அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஜாக்டோ ஜியோவினுடைய ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து அழைத்து பேசி பட்ஜெட்டிற்கு முந்தைய நாள் சென்னையிலே அழைத்து பேசினார்கள். நிச்சயம் நான் தான் உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் செய்வேன் என்ற பெருத்த நம்பிக்கையை எங்களிடத்திலே ஏற்படுத்தினார்கள். ஆனால் பட்ஜெட் உரையிலே தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக இந்த சரண் விடுப்பை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அறிவிப்பதாக அறிவித்திருப்பது ஆசிரியர் அரசு ஊழியர்கள் மத்தியிலே பெருத்த கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆசிரியருடைய பிரதான கோரிக்கைகளை வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அறிவிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய இப்பொழுது மாணவர்களுக்கு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு பேரிடர் காலங்களிலெல்லாம் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு போராட்டத்தை ஒத்தி வைத்துவிட்டு இன்றைக்கு இறுதி கட்டத்திலே கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த பிரதான கோரிக்கையான பங்கேற்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்வதற்கு அறிவித்திருக்கிற அந்த குழுவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அந்த குழுவை ரத்து செய்துவிட்டு உடனடியாக அதனுடைய அறிவிப்பினை இந்த வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அறிவிக்கவில்லை என்றால் எங்களுடைய ஜாக்டோ ஜியோவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் உங்கள் பணப்பலன் கிடைக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது வந்து எது தேர்தலில் உங்கள் வாக்குகள் வேணுன்ற அடிப்படையில் அறிவிச்ச மாதிரி இருக்கா?
இல்லை, அது ஏற்கனவே அவர் தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதி தான். அது எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் அதை முதன் முதல்ல நிப்பாட்டினாங்க. இப்ப தருவதாக அறிவித்திருக்கிறார்கள், அதை வரவேற்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்ல இருந்துங்கிற அறிவிப்பை உடனடியாக இந்த பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம்.
வேலை பணிக்காலத்தில் வந்து போராட்டம் பண்ணால் வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ இது வந்து உங்களை எதுவும் பாதிக்காதா?
ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து நம்முடைய கோரிக்கைகளை, இது ஒன்றும் புதிய கோரிக்கைகளுக்காக போராடவில்லை, ஏற்கனவே பெற்று வந்த உரிமைகளுக்காகத்தான் இந்த போராட்டம். அதையெல்லாம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆசிரியர் போராட்ட களத்திற்கு இந்த ஆசிரியர் அரசு ஊழியர்களை நிச்சயம் தள்ளக்கூடாது. அந்த நிலையை இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உருவாக்க வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஒட்டுமொத்த ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆசிரியர் அரசுடைய பாதுகாவலராக இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார். அவர் வழியிலே வந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆசிரியர் அரசுடைய பிரதான கோரிக்கைகளை நிறைவேற்றி எங்கள் ஆசிரியர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள்.
உங்கள் பேர் போடுங்க.
மன்றம் நா. சண்முகநாதன், ஜாக்டோ ஜியோவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.